தனுசு ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே சில காலமாகவே மனசுல கொஞ்சம் போராட்டங்கிறது இல்லாமலாம் இல்லை. அதுவே இந்த சொந்த பந்த வகையில நிறைய பாதிப்பு தான். சொந்த பந்தமே வேண்டான்னு ஒதுங்கி நிற்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. நல்லது கெட்டதுக்கு எல்லாமே கண்டிப்பாக போயிட்டு வரீங்க, அதில் எந்த விஷயமே இல்லை. வாழ்த்துறீங்க, உதவி செய்றீங்க, என்ன செய்யணுமோ அது எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கிறீங்க. ஆனால் தாமரையில தண்ணீர் மாதிரி தான் ஒட்டி ஒட்டாமல் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அதிகமாக உங்ககிட்ட உறவாடுறது கிடையாது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. ஏன்னா நிறைய பாதிப்பு, நிறைய சிரமங்கிறது கொடுத்துருப்பாங்க. தந்தை வழியிலும் சரி, தாய் வழியிலும் சரி, இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்புங்கிறது இல்லாமலாம் இல்லை. அடிக்கடி மனசாபம் வரக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. பேச்சுவார்த்தையிலையுமே இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுக்குற மாதிரி தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வேலையில் பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பு தான். என்ன ஒன்று கொஞ்சம் அதிகப்படியான அலைச்சலை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நல்லது நினச்சி தான் ஒரு சில விஷயத்தில் போகிறீங்க. ஆனால் அந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே பாதிப்புங்கிறது இருக்கும். செலவுக்கு மேலே செலவுங்கிறது இந்த நேரம் இல்லாமலாம் இல்லை. ஆனால் தொடர்ந்து நேரம் முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலுமே அசட்டு துணிச்சலுங்கிறது கூடாதுங்க. இந்த நேரம் ஒரு சில விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்கள் அறிவு துணை நிற்கக்கூடிய வாய்ப்புங்கிறது பெரும்பாலும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய மனக்குழப்பத்திலே இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. நிறைய பிரச்சனை, வாங்கி போட்ட இடமா இருக்கட்டும், பூமியாக இருக்கட்டும், வீட்லையா இருக்கட்டும், கொஞ்சம் நிறைய பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். ஏன்னா ராகு கேதுவோட ஆதிக்கங்கிறது இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அதிகமாக தான் இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. உங்களை இந்த நேரம் தொழில் விஷயத்திலுமே நிறைய நெருக்கடிகளை தந்திருக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். ஆனால் தன்னம்பிக்கை மட்டும் தளர விட்டுறாதீங்க. நீங்கள் எதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை சாதிச்சு காட்டக்கூடிய நேரம். அதனால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். குருவோட பார்வை உங்க ராசியில பத்தி இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு உதவிங்கிறது ஏதாவது வகையில் அமைஞ்சிருன்னு சொல்லலாங்க. பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் இந்த நேரம் கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்கன்னா நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல வாய்ப்பு எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம். ரொம்ப நாளாக கிடைக்காத விஷயத்த இந்த நேரத்தில் முயற்சி செஞ்சீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன்கள் தொடர்ந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கடன் சுமை கொஞ்சம் இந்த நேரம் அதிகம்தான். ஆனால் அந்த கடன் சுமை குறைக்கிறதுக்கான வழியும் இந்த காலத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட விஷயம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் எதுவுமே கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இனி வரக்கூடிய நாட்களில் அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அந்த வகையில தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின் தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம காமெண்ட் பாக்ஸ் சொல்லிட்டு போங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. அதுக்கு நீங்க ஜோதிட ரீதியா தீர்வு காண விருப்பப்படுறீங்கனாலும் டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
ராசநாதன் குரு சுக்கிரன் இணைஞ்சு ராசியை பார்க்கறதும், மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராகுவை குரு பார்க்கறதும் இந்த நேரம் ஏற்றத்தை தான் கொடுக்கும். மனம் தளராம அதுக்கு தான் செயல்படுங்கன்னு சொல்றது. சனி ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறதால உங்க எண்ணம் சிறப்பா இருந்தா, நேர்மறை சிந்தனை அதிகமா இருந்தா உங்க எண்ணம் நிறைவேறும். வெற்றிங்கிறது எங்கேயுமே காத்திருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய செய்தி காத்திருக்குது. ஆரம்பத்துல கொஞ்சம் தடையை கொடுக்கும், கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும். ஆனா நீங்க விரும்பின விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. பல திருப்பு முன்ன காத்திருக்குது. என்ன ஒன்றும் அஷ்டமஸ்தானத்துல சூரியன் புதன் இணைஞ்சிருக்கிறதால குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் இந்த நேரம் மனசாபம் வருங்க. தந்தையோட இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மனக்கசப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம தந்தையோட உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. அதே மாதிரி உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த வயசானவங்களா இருந்தா இந்த மருந்து மாத்திரைகள் எல்லாமே சரியா நீங்க எடுத்துட்டு வர பாருங்க. இதுதான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்பு தரும். மற்றபடி உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. குழந்தைகளோட எதிர்காலத்தை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். குழந்தைகளோட எதிர்காலங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் சிறப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசி அன்பர்கள் பொதுவாகவே இந்த நேரம் குளிர்ச்சியான உணவு நீங்க அதிகம் எடுத்துக்கிறது வேண்டாம். இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த காலகட்டங்களில் தியானம் செய்ய முயற்சி செய்ய பாருங்க. யோகா மாதிரியான விஷயங்களை நீங்க ஏற்படுத்துறதும் இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னாலும் வெற்றி தரக்கூடிய வாரமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஐந்தாம் அதிபதி செவ்வாய் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கிறாரு. இது பொறுத்த வரைக்குமே ஒரு அதிர்ஷ்டம் கை கொடுக்கக்கூடிய நேரம் தான். அரசாங்க வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்குது. அரசு பணியில ஏற்கனவே இருந்தவங்க கூட, ஒரு பணி நீக்கம் செய்யப்பட்டவங்க கூட மறுபடியும் வேலைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு, உத்தரவு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம் தான். குடும்பத்திலுமே ஒரு இனம் புரியாத நிம்மதிங்கிறது இந்த நேரம் உண்டாகும். தனயோகம் சிறப்பா இருக்குது. வீடு வாகன யோகம் சிறப்பா இருக்குது. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே புதுசா சொத்து வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. பழைய சொத்தை மாத்திட்டாவது புதுசா சொத்து வாங்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அதிகமான பலன் கிடைக்கும். கூட்டு தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்குமே சிறப்பான பலன் காத்திருக்குது. மாணவர்களுக்குமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. நிறைய மாற்றத்தை நீங்க கொண்டு வர முடியும் இந்த நேரம் நீங்க மனசு வச்சா. அதனால தொடர்ந்து நீங்க கவனம் கொடுக்க பாருங்க. கடந்த காலத்துல நிறைய இடங்கள்ல நிறைய வேறுபாடுகளை கருத்துக்களை நீங்க பரிமாறுறப்ப மனக்கவலைகளை உங்களுக்கு தந்திருக்கலாம். அது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல அமைஞ்சிருக்கு. ஏன்னா குல தெய்வ அருள் நிரம்பி இருக்கக்கூடிய நேரம். தெய்வ பிரார்த்தனை இருந்தா முதல் வேலையை நிறைவேற்ற பாருங்க, நிச்சயம் மகிழ்ச்சி உண்டாகும். ஆரோக்கியத்திலுமே நல்ல முன்னேற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. மேல் படிப்புக்காக, குழந்தைகளோட மேல் படிப்புக்காக இந்த நேரம் முயற்சி செஞ்சாலுமே உங்களுக்கு சிறப்பான பலன் காத்திருக்கக்கூடிய வாய்ப்பா தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தனுசு ராசி அன்பர்கள் உங்கள் ராசிநாதனுடைய நிலைமை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நீங்கள் தொழில் வாழ்க்கையில் எப்படி செயல்படணும் நுணுக்கத்தை நீங்கள் கற்றுக்கிறது நல்லது. ஏன்னா இது வரக்கூடிய காலம் அஸ்திவாரங்கிறது உங்களுக்கு பலமாக அமைய போகுது. அதனால கொஞ்சம் உங்கள் தொழில் வாழ்க்கையில் கவனம் கொடுக்க பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பிள்ளைகள் பொறுத்த வரைக்குமே கல்வி ரீதியாக கொஞ்சம் செலவுங்கிறது உண்டு. ஆனாலுமே பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
கொடுத்த வாக்கை தான் அந்த நேரம் கொஞ்சம் காப்பாற்ற முடியாது. அதனால கொஞ்சம் வாக்கு கொடுக்குறப்ப கவனமாக இருந்துக்க பாருங்க. இந்த நேரம் செலவு ஒரு பக்கம் இருந்தாலுமே அதுக்கேற்ற மாதிரி வருமானம் அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லாங்க. நிறைய பேர் ஊர் மாற்றம் எதிர்பார்த்து நிற்பீங்க. ஊர் மாறி இருக்கக்கூடியவங்களுக்குமே ஒரு திருப்தியான சூழ்நிலைங்கிறது இந்த நேரம் இருக்காது. ஆனாலுமே இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குடும்பத்திலுமே இந்த நேரம் எந்த விஷயத்தையும் பெருசுபடுத்தாமல் விட்டுட்டா போதும். குறைகளை ஒரு சில நேரம் இருக்க தான் செய்யும். ஆனாலுமே குறையை பெருசுபடுத்தாமல் விட்டுட்டா சிறப்பாக இருக்குதுங்க. இந்த நேரம் கடுமையான வார்த்தையை குடும்ப வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடாது. எதுவாக இருந்தாலும் தனித்து இயங்குறதை விட குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோடய சேர்ந்து இயங்க பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டுக்குன்னு சொல்லலாங்க. பாக பிரிவினை மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இனி சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலுமே இந்த நேரம் நிறைய பங்குதாரர்கள் வந்து இணையக்கூடிய வாய்ப்பு தான். நெருக்கடிங்கிறது இல்லை. இந்த காலகட்டங்கள் பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் தான் தொழில் வாழ்க்கையில காத்திருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பார்க்கலாம். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் அசால்ட்டாக தான் இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் இனி வாழ்க்கையோட அர்த்தம் என்னங்கிறது உங்களுக்கு தெரிய போகுது. நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். புதுசாக ஒரு முயற்சி செய்றீங்கன்னா மட்டும் அதோட பின்விளைவை பற்றி யோசிச்சு செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்லதாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில நேரம் இந்த சட்ட ரீதியான சிக்கல் எல்லாமே கொஞ்சம் இருக்கும். அதனால பார்த்து செயல்பட பாருங்க. உடல்நிலையில பாதிப்புங்கிறது பெருசாக இல்லை. இந்த வரவு செலவு எல்லாமே கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுத்துட்டு வர்றது நல்லதுங்க. செய்யற வேலையிலுமே கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். நினைச்சது உங்களால் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சாதிக்க முடியும் தான். ஆனால் எதிர்மறை சிந்தனையை முதல்ல மனசுல இருந்து நீக்க பாருங்க. இந்த காலகட்டம் நேர்மறை சிந்தனைக்கு அதிக முக்கியத்துவம் தர பாருங்க. ஏன்னா நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கக்கூடிய நேரம். தன்னம்பிக்கை தைரியத்தை கைவிடாதீங்க. வேலையிலுமே இந்த நேரம் நெருக்கடி கொஞ்சம் உண்டுனாலுமே அதை சமாளிச்சிருவீங்கன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் இந்த கூட பிறந்த ஒரு வகையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு மனசங்கடம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் வேலையில சின்ன சின்ன தடுமாற்றம் இருக்கும். கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். ரொம்ப முக்கியமாக எதிர்பாலின வகையில இந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இந்த நேரம் எதிர்பாலின வகையில சங்கடம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண வயசுக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் வர அமையும். வாழ்க்கை துணை இழந்திருக்கக்கூடியவங்க கூட, பிரிந்திருக்கக்கூடியவங்க கூட மறுமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்குமே வாய்ப்பு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. தைரிய வீரியஸ்தான பலமா இருக்கிறதால நீ எப்படியாவது நினைச்சதை சாதிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதனாலதான் இந்த நேரம் எதுவாக இருந்தாலும் பின் விளைவை பற்றி நீங்கள் யோசித்து செயல்பட்டீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகக்கூடிய நேரம் தான். செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்திலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு தலைமை பண்பு எந்த இடத்துல சிறப்பாக இருக்குங்க. ஆனால் இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுக்கணும். பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அரசு வழியில நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடம்புல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். அதனால தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. அதிகப்படியான அலைச்சல் இந்த நேரம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அத்தியாவசியமான பயணமாக இருந்தால் மட்டும் நீங்கள் மேற்கொள்றது நல்லது. வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. சின்ன சின்ன நெருக்கடி வந்தாலுமே பெருசாக பாதிப்புங்கிறது தராது.
எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. புதுசா செய்யக்கூடிய முயற்சி கூட வெற்றி தான். பண உதவி எங்கேயாவது கேட்டிருந்தாலுமே உங்களுக்கு தக்க சமயத்துல வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் எதிர்பாலின வகையில தான் நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. சுய ஒழுக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. தடப்பட்ட குலதெய்வ பிரார்த்தனை இருந்தால் மொதல் வேலையை நீங்கள் அதை நிறைவேற்ற பாருங்க. குலதெய்வ அனுகிரகம் இருந்துட்டாலே உங்களுக்கு எல்லாமே இந்த காலம் சாதகம் தான், எந்த பிரச்சனையுமே இல்லை. குடும்பத்திலுமே ஒரு சில நேரம் ஏதாவது ஒரு பிரச்சனைங்கிறது தலை தூக்கும். ஆனால் இந்த நேரம் குறைய நீங்கள் பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டாலே சிறப்பாக இருக்குது. தம்பதிகளுக்குள்ளேயும் இந்த நேரம் ஒரு நல்ல மாற்றம் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.